ருத்ராட்ச மாலை ஆன்மீக ரீதியாகவும் உடல் மற்றும் மன ரீதியாகவும் பல நன்மைகளை தருகிறது. ருத்ரன் என்பது சிவன், அச்சம் என்பது கண்கள். இது சிவபெருமானின் கண்ணீரில் இருந்து உருவானது என்பது ஐதீகம். அதிக மன அழுத்தம் மற்றும் பதட்டம் உள்ளவர்கள் ருத்ராட்ச மாலை அணியும் போது மனதில் ஒருவித அமைதி, தெளிவு மற்றும் நிம்மதி கிடைக்கும். ருத்ராட்சம் அணிந்து எந்த ஒரு செயலையும் செய்யும்போது இறைவனின் அருள் கிடைத்து நிச்சயம் வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கை. அடிக்கடி எதிர்மறை சூழலை எதிர்கொள்பவர்கள் ருத்ராட்ச மாலையை அணியும் போது அது அவர்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. ருத்ராட்ச மணிகள் உடலின் உணர்வுகளை அமைதிப்படுத்தி மனதின் சலனங்களை சீர் செய்ய உதவுகிறது. ருத்ராட்ச மாலை அணிவது தெளிவான சிந்தனை, சிறந்த முடிவெடுக்கும் திறன் மற்றும் தன்னம்பிக்கையை மேம்படுத்த உதவுகிறது.